சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஏப்ரல் 1, அதாவது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள சில முக்கிய விதிமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கேஸ் சிலிண்டர் முதற்கொண்டு நம்ம வந்து யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறது வரையும், அந்த ஆதார் அட்டை, வாகன ஓட்டிகள்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 முக்கிய அறிவிப்புகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக கேஸ் சிலிண்டர் விலையில பார்த்துடலாம். அதாவது கேஸ் சிலிண்டர்லேயே வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்னு 2 வகையான கேஸ் சிலிண்டர்கள் இருக்குது. அது மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டர் விலை அப்படின்றது கச்சா எண்ணெயோட விலையை பொறுத்து மாறுபடும். அந்த வகையில் இந்த மாதம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் கேஸ் சிலிண்டரோட விலையானது குறைஞ்சிருக்கு. வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் ஃபர்ஸ்ட் 1965 ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் இது 40 ரூபா குறைஞ்சி இப்போ மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இரண்டாவதா வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14.5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலையில எந்த மாற்றமும் இல்லாமல் அதே விலையில இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே இந்த ரேட்ல தான் வந்துட்டு கேஸ் சிலிண்டர்கள் அப்படின்றது விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கும். இரண்டாவதா அமலுக்கு பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு அறிவிப்பானது வெளியாயிருக்கு. அதாவது டோல்கேட் அப்படின்றது ஒன்று இருக்கும். நம்ம எங்கே போனாலுமே தமிழகத்துலன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 78 டோல்கேட் அப்படின்றது இருக்குது. அதில் 40 டோல்கேட்டில் இன்னைக்கு நைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்ரெடி வசூலிச்சுட்டு இருக்கிறதுல இருந்து 5%ல இருந்து 10% வரையும் நமக்கு கட்டணம் உயர்வு அப்படின்றது வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னையிலிருந்து டோல்கேட்ல போகும்போது உங்களுக்கான சார்ஜஸ் 5 to 10% அப்படின்றது அதிகமாகவே கேட்பாங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக பத்திரப்பதிவு கட்டணம் குறைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் நிலம் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அந்த நிலத்தோட 10 லட்சம் ரூபாய் வரையிலான வீடு இல்லைன்னா நிலத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் பத்திரப்பதிவு செய்ய போகும்போது பெண்கள் மேலே செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1% கட்டணம் குறைப்பு ஏற்படும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கு முதல் அமல். மூன்றாவது அறிவிப்பாக யாரெல்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அதாவது நீங்கள் எந்த வங்கியிலிருந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணும்போது அதை வச்சு பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றத கொடுப்பாங்க, வெகுமதி புள்ளிகள்னு சொல்லி.
அது வந்து இனிமேல் வழங்கியதுலேருந்து 50%ஆக இனிமேல் குறைச்சி வழங்கப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் நான்காவதாக அமலுக்கு வந்துள்ள முக்கிய அறிவிப்பு என்னன்னா, நிறைய பேர் பேங்க் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த பேங்க் யூபிஐ மூலமாக பண பரிவர்த்தனை அப்படின்றத மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. அது மூலமாக தான் பண பரிமாற்றம் அப்படின்றது நிகழ்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த வகையான யூபிஐ ஆப்ஸில் யாரெல்லாம் வந்துட்டு அந்த மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி யூபிஐ ஆப்பை யூஸ் பண்ணாமல் சும்மா மட்டும் வச்சிட்ருக்கீங்களோ, ஸோ அவங்க அனைவருக்குமே அந்த யூபிஐ ஐடிகளை வந்து இனிமேல் யூஸ் பண்ண முடியாது, டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ யாரெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க அப்பப்போ ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றத பண்ணுங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுனால நிறைய மக்கள் நீலகிரி, கொடைக்கானல் இந்த மாதிரி சுற்றுலா பயணங்கள் வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அந்த வாகனங்கள் எல்லாத்துக்குமே சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நள்ளிரவு முதல் இ பாஸ் நடைமுறை வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக ஆதார் அட்டை யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஜூன் 14ஆம் தேதி வரை தான் இலவசமாக உங்களால் ஆதார் திருத்தங்களை ஆன்லைனில் மேற்கொள்ள முடியும். ஸோ அதை ஒரு டைம் UIDAI வந்து எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் ஞாபகப்படுத்தியிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவை அனைத்தும் தான் ஏப்ரல் 1 முதல், அதாவது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள முக்கிய மாற்றங்கள். ஸோ இதில் உங்களுக்கு எந்த மாற்றங்கள் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்படட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.